என்னை ஆட்கொண்டவரும் நான் செவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் பதினான்காவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். பேதையானவன் எந்த வார்த்தைகளையும் நம்புவான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பேதமை உள்ளவர்கள் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிடுவாங்க. இதை நம்ம வெளியரங்கமாக பார்க்கிறோம் அல்லவா? மிக குறிப்பாக நீங்கள் பாருங்கள், கர்த்தருடைய வேதத்தை தங்கள் கரங்களில் வைத்துக்கொண்டும் எனக்கு ஆண்டவர் இதை காட்டினார், அதை காட்டினார், இதை சொல்லியிருக்கிறார், இந்த வருடத்தில் இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் என்றெல்லாம் சொல்லி எத்தனையோ பேர் தீர்க்க தரிசனம் என்கிற போர்வையில் பல காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது நமக்கும் தெரியும், அவர்கள் சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் ஒரு வானிலை அறிக்கை போலத்தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அவைகளில் எதுவும் நடைபெறுவதும் இல்லை. தப்பி தவறி ஏதோ ஒரு சில காரியங்கள் நடைபெற்றுவிட்டால் அதை அவங்க ரொம்ப பெருசாக எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினது அப்படியே நடைபெற்றுவிட்டது என்று சொல்லி தங்களை குறித்தே தங்கள் துதியை பாடிக்கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயத்தில் அவர்கள் சொன்ன பல காரியங்கள் ஒன்றாகிலும் நிறைவேறாத ஒரு நிலையில் காணப்படுவதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் பாருங்கள், இப்படியெல்லாம் அவங்க சொல்லி கொண்டிருந்தாலும் வருஷம் வருஷம் அவங்க சொல்கிற காரியத்தை கேட்கறதுக்கு அவங்க நடத்துகிற அந்த கூட்டத்தில் ஜனங்கள் நிரம்பி வழிகிறதை நம்ம பார்க்கிறோம் அல்லவா? இது எதை காட்டுகிறது? பேதையானவன் எந்த வார்த்தைகளையும் என்ன செய்வான்? நம்புவான். ஜனங்களுக்குள் காணப்படுகிற பேதமை என்ற ஒரு நிலை மிக பரிதாபமான ஒரு நிலையாய் காணப்படுகிறது. அதனால்தான் இப்படிப்பட்ட வஞ்சகர்கள் அதை தங்களுக்கு சாதகமாய் பயன்படுத்தி கொண்டு பொருளாசையை தங்கள் வாழ்க்கையில் அவர்கள் நினைக்கிற காரியத்தை பொருளாசையின் மூலமாய் சாதித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் இவர்களுடைய பேதமையை பொருளாசை நிறைந்த வஞ்சகர்கள் தங்களுக்கு சாதகமாய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, உனக்குள் இப்படிப்பட்ட பேதமை காணப்பட்டு கொண்டிருக்கிறதா? கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது? இந்த பேதமை நீங்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் தன் வார்த்தையில் நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம் மிகவும் முக்கியமானது. வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். சங்கீதத்தின் புத்தகத்தில் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, அது மாத்திரமல்ல, அது பேதைகளை ஞானிகளாய் மாற்றுகிறது என்று சொல்லி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அருமையான மகனே, அருமையான மகளே, இவங்க சொல்கிறது எனக்கு சரியா தப்பான்னு எனக்கு புரியல.
இது என்னன்னே எனக்கு புரிய மாட்டுது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு நிலையில் காணப்படுகிறீர்களா? நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான். உங்கள் கரங்களில் கர்த்தர் கொடுத்துருக்கிறார் பாருங்கள், விலையேற பெற்ற அந்த வேதாகமம், அதை அதிக அதிகமாய் வாசியுங்கள். அந்த வார்த்தை உங்களுக்கு என்ன சொல்லுகிறதோ அதற்கு கீழ்ப்படிய ஆரம்பியுங்கள். அந்த வார்த்தையோடு கூட மற்றவர்கள் சொல்லுகிற காரியங்களை ஒப்பிட்டு பாருங்கள். அவர்கள் சொல்லுகிற காரியங்கள் வேதத்தோடு கூட சம்பந்தப்படவில்லை, ஒத்துப்போகவில்லை என்று சொன்னால், சொன்னது யாராக இருந்தாலும் அவங்க வார்த்தையும் தூக்கி எறியுங்க, அவங்களையும் தூக்கி எறியுங்க. வேதாகமத்தை அதிகமாய் நேசிக்க ஆரம்பியுங்கள். வேதாகமத்திற்கு உங்கள் நேரத்தை அதிகமாய் செலவழிக்க ஆரம்பியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை அதிகமாய் தியானிக்க ஆரம்பியுங்கள். அந்த வார்த்தை உங்களை ஞானிகளாய் மாற்றும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, இத்தனை நாள் வரையிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு சரியான முறையில் நீ நேரத்தை செலவழிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவரே, பல மணி நேரங்கள் நான் உம்முடைய வேதத்தை வாசிப்பேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுங்கள். வாசிப்பதோடு கூட அதை தியானிக்கவும் ஆரம்பியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள் ஆச்சரியமான மாற்றங்களை கொண்டு வர ஆரம்பிக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.